வணக்கம் மித்ரா அடியன் அவினாசி ஜோதிலிங்கம் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர் இந்த சேனலுக்கு நீங்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுக்கணும் சப்போர்ட் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்க உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் இதை தெரிவிங்க இதில் ஜோதிடம் சார்ந்த ஆன்மீகம் சார்ந்த நல்ல கருத்துக்களை உங்களுக்காக பதிவிட காத்து கொண்டிருக்கிறோம் அதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து குரு பயிற்சி நம்ம போட போகிறோம் அதில் வந்து ஏழு ராசிகளுக்கு நீங்க பார்த்துருப்பீங்க இப்போ எட்டாவது ராசியான விருச்சிகம் ராசிக்கு குரு பயிற்சி என்ன சொல்லுது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம் குரு பயிற்சி அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு அற்புதமான விஷயங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருது அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் இப்போ மே மாசம் ஒன்றாம் தேதி குரு பயிற்சி அந்த விருச்சிகம் விண்ணைத்தோடும் வெற்றி வித்தியை மாற்றும் சக்தியே உன்னிடத்தில் இறைவன் கொடுத்த மாதிரி ஒரு ஃபீல் அப்படி ஒரு அற்புதமான ஒரு சக்தியா இந்த பயிற்சி உங்களுக்கு இருக்கும் ரொம்ப ஃபர்ஸ்ட் கிளாஸான பீரியடு வெறிச்சிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் எப்படி சார் சொல்றீங்க சார் நீங்க முதல்ல கடந்த பத்து வருடமா உங்களை எடுத்து உங்கள் ஹிஸ்ட்ரி புரட்டி போட்டோம்னா ஏழரை சனி ராகுகேது பயிற்சி குரு பயிற்சி எல்லாத்துலேயும் இதில் தப்பிப்போமா அதில் தப்பிப்போமான்னு யோசிச்சு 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 காலம் கடந்து எல்லாத்தையும் இழந்து இனி இழப்பதற்கு ஒன்றுமில்லைங்கிற லெவல்ல உட்கார்ந்துருக்கீங்க திறமை இருந்தும் நல்ல ஞானம் இருந்தும் நல்ல உழைப்பு இருந்தும் அதிர்ஷ்டம் இல்லாததால் முன்னேற்றம் இல்லை அப்படிங்கறத உண்மையான வார்த்தை அந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்கின்ற அற்புதமான ஒரு சக்தி நிறைந்த ஒரு நாளா பார்க்கறது இந்த குரு பயிற்சி உங்களுக்கு அந்த நன்னாளில் மே ஒன்னேதியிலிருந்து இனி எல்லாம் உங்களுக்கு விமோச்சனம் தான் வெற்றி தான் உங்க ராசிக்கு நேரா ஏழாம் இடத்துக்கு குரு அவர் எங்கெங்க பாக்குறாரு பாருங்க உங்க ராசியவே பாக்குறாரு குரு பார்க்க கோடி தோசை நிவர்த்தி சுப காரியங்களுக்கான அற்புதமான கிரகம் குரு கல்யாணம் வீடு கட்டுறது குழந்தை பேரு வெளிநாடு போறது பொருளாதாரத்தை ஏற்றது பணம் தனம் செல்வம் மூணு வகையா இருக்கு ரெண்டுமே மூணும் ஒண்ணுதானே சார் அன்றாட தேவைகளுக்கு வந்து பணம் சேர்த்து வைக்கிறது தனம் தலைமுறைக்கும் கொடுத்துட்டு போறதுதான் செல்வம் அப்ப நம்ம கிட்ட அது இருக்கணும் அது இருந்தா தான் வளர்ச்சி அது இருந்தா தான் வெற்றி அருள் இல்லாதவருக்கு அவ்வுலகம் இல்லை பொருள் இல்லாதவருக்கு இவ்வுலகம் இல்லை பொருள் பணம் இல்லைன்னா என்ன செஞ்சிருவீங்க ஒன்னும் செய்ய முடியாது பணம் மட்டுமே வாழ்க்கை இல்லை பணம் இல்லாமலும் வாழ்க்கை இல்லை அப்ப அந்த செல்வ நிலையை எப்படி கொடுக்கறதுக்கான பிளானட் யாருன்னா குரு சுக்கிரன் ஒரு வகையை கொடுத்தாருன்னா குரு கோடிகளை அள்ளி கொடுப்பவர் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு குருதான் தனகாரகன் குருதான் பூர்வ புண்ணியாதிபதி அவரே பயிற்சியாகி வர்றார் உங்க ராசியை பார்க்கிறார் நேர ஏழாம் இடத்துக்கு வர்றார் முதலில் உங்களுக்கும் உங்கள் கணவர் மனைவி இருந்த இடையூறுகள் தீரும் இரண்டாவது குழந்தையோட லைஃப் ஸ்டைல் மாறும் இரண்டாவது குழந்தைக்காக வெயிட் பண்ற சார்னா குழந்தை கிடைக்கும் உங்க கடன்கள் அனைத்தும் நீங்க அடைப்பீங்க கௌரவ பிரச்சனையோட வாழ்ந்துட்டு இருந்த நீங்க கௌரவம் பிரச்சனை எல்லாம் கௌரவம் புகழாக மாறும் சும்மா சுத்திட்டு இருந்தாப்பா சூப்பர் ஆயிட்டான்பா அப்படிங்கிற வார்த்தை விரிச்சுக்கிறதுக்கு கிடைக்கும் அந்த பொண்ணு கல்யாணமே இல்லப்பா நான் இந்த பொண்ணுக்கெல்லாம் கல்யாணம் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்களுக்கு கல்யாணம் நடக்கும் மூக்கு மேல விரல் வைக்கிற மாதிரி நடக்கும் என்ன குரு என்ன சாதாரண விஷயம் இல்லைங்க ரொம்ப பவர்ஃபுல் இருக்கிற பன்னிரண்டு லக்னத்திலேயே பனிரண்டு ராசியிலேயே குரு விருச்சிகத்துக்கு ரொம்ப ஃபேவரபிளானவர் அவர் கொடுத்தாருன்னா தடுக்கிற ஆளே கிடையாது விருச்சிகத்துக்கு மட்டும் குரு கொடுத்துட்டாருன்னா இருக்கும் ஃபுல்லுன்னு சொல்லும் போது உண்மையிலேயே அவ்வளோ ஒரு பவர்ஃபுல் பிளானட் விருச்சிகத்துக்கு குரு விருச்சிக ராசி அன்பர்கள் நேர்மை நியாயம் அமைதி உண்மை ஸ்ட்ரைட் இப்படி இப்படிதான் வாழ்றவங்க பாசத்துக்கு அடிமை பாசம் அன்பு அடிமை குடும்ப கட் அந்த கட்டுக்குள்ள வச்சு வச்சு வேதனையை சுமந்ததுதான் மிச்சம் எல்லாத்தையுமே அபரிவிதமா வச்சுட்டேன் சார் சார் அப்படின்னா கண்ணீர் விடாத விருச்சிகம் கிடையாது எல்லாருக்கும் ஒரு விமோச்சனம் எதனால எப்படி கிடைக்குதுன்னா இந்த குரு பயிற்சியால சார் குரு பார்க்க கோடி தோசை நிவர்த்திங்க மூணு இடத்த பாக்குறாரு நிக்கிற இடத்துல இருந்து உங்க ராசியை பாக்குறார் உங்க ராசிக்கு மூணாம் இடத்தை பாக்குறார் உங்க ராசிக்கு பதினோராம் இடத்தை பாக்குறாரு ஏழாம் இடத்துல உட்கார அப்போ ஒண்ணு மூணு ஏழு பதினொன்னு கனெக்ட் ஆகுது இதை விட பதினோராம் இடம்ங்கிறது சகல தோஷ நிவர்த்தி சகல காரிய வெற்றி சகல காரிய அனுகூலம் பதினோராம் இடம் என்பது அந்த பெரிய மைனஸ வந்து தெளிவு வச்சிடும் எனக்கெல்லாம் அது நடக்குமா நடக்குமானால ஜெயிப்பானால முன்னேறுவேனா இப்படியே பேசி பேசி அந்த நெகட்டிவ் தாட்லயே வாழ்ந்த விருச்சிகத்துக்கு விமோச்சனத்துக்கான கதவு திறக்குது தயாரா இருக்கு கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் இருந்தா சரியாக கூடிய சரியான காலம் பார்ட்னர் ஏமாத்தி இருந்தாங்கன்னா புரிதலோட வந்து மன்னிப்பு கேட்பாங்க அதே போல வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் சகல வெற்றிகளும் கிடைக்கும் வேலையில ப்ரமோஷன் சம்பள உயர்வு லாபம் கட்டாயம் கிடைக்கும் ஒரு ஜுவல் நகை அடமானம் நகை எடுக்கவே இல்லை ஒரு குண்டுமணி தங்க வீட்டுல இல்லை சார் இப்ப நகை எடுக்க வைக்கும் கொஞ்சமாக திருப்புறது எடுக்கிறது இருந்து மீட்கிறது இதெல்லாம் பக்காவாக நடக்கும் உதவி செய்யாத நண்பர்களும் உதவி செய்ய மறுத்த உறவுகளும் உங்க இல்லங்களில் இல்ல உள்ளங்களிலேயே குடியேறுகின்ற காலம் அப்படி நடக்கும் நீ சார் இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு நடந்துருமா நடக்கும் நடக்கணும் நடந்தே தீரும் நடக்காம போகாது ஏன்னா ஆலை பார்த்து பலன் சொல்வதிலே கோளை பார்த்து பலன் சொல்லுங்க குருநாதர் சொல்லி கொடுத்துருக்காரு ஒருத்தர் கார்ல வருவாங்க இன்னொருத்தர் நடந்து வருவாங்க அவங்களுக்கு இவங்களுக்கு வேற வேற கிரகம் கிடையாது எல்லாத்துக்கும் ஒன்பது பிளானட் தான் நீங்க லக்னப்படி அது இருக்கிற இடத்த பொறுத்து உங்க லைஃப் ஸ்டைல் மாறுது அதான் வித்தியாசம் உங்களுக்கு அவங்களுக்கு மற்றபடி உங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரம்தான் அவங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரம்தான் அது மாறாது என்ன விருச்சிக ராசி கொஞ்சம் எமோஷனல் ராசி கோபம் டென்ஷன் வைராகியம் வெறுத்த வெறுத்த தான் ஒருத்தர் நெருங்க மாட்டேங்க மறுபடியும் இப்படியெல்லாம் இருக்கு இதையெல்லாம் தாண்டி மனிதாபிமானம் தெய்வ பலம் இதுவும் சூப்பராக இருக்குது விருச்சிக லக்னம் உங்களுக்கு வாய்ச்ச மனைவி விருச்சிக ராசி உங்களுக்கு வாய்ச்ச மனைவி உண்மையிலேயே கடவுள் தான் மறுபிறவி நீங்கள் அவங்க வந்ததுக்கப்புறம் மறு வாழ்க்கை உங்களுக்கு அவங்க வந்ததுக்கப்புறம் கணவரை மனைவியும் மனைவி கணவரையும் விட்டு கொடுக்கவே மாட்டாங்க இந்த வெருச்சிக மட்டும் சண்டை எளிம்பூனைனா இருப்பாங்க என் வீட்டுக்காரர்லேனா நான் இல்லை என் கணவன் மனைவி இல்லைன்னா நான் இல்லை இந்த ஸ்டேட்மெண்ட் கட்டாயம் இருக்கும் அவங்க ஃபேமிலியில் குழந்தைகள் மேலே அன்பு எல்லாத்துக்கும் இருக்கும் இவங்களுக்கு கூடுதலாக இருக்கும் அவ்வளவு பெரிய பவர் தேசத்திற்காக நம்ம நாட்டிற்காக தலைவர்களை நேசிக்கிறது சுதந்திரத்துக்காக நேசிக்கிறது தன் நாடை விட்டு கொடுக்காம இருக்கிறது தன் இனம் தன் மொழி தன்னுடைய கெப்பாசிட்டி விட்டு கொடுக்காம வாழ்றது ஒன்றுனா கொதிச்சு எழுந்துடுது தப்பு செஞ்சவங்களை தட்டி கேட்கறது தண்டனை உடனே அவங்களுக்கு கிடைக்கணும்னு நினைக்கிறது இதெல்லாம் விருச்சிகத்தோட குணம் ஆனால் மனிதாபிமானம் ஒரு ஓரமாக இருக்கு இந்த மனிதாபிமானம் ஒன்னை மட்டுமே வச்சு விருச்சிகத்தை எல்லாரும் சுரண்டிடுவாங்க அதுதான் பிரச்சனை இவங்க கேட்ட நேரத்துக்கு எல்லாத்துக்கும் காசு கொடுத்துருவாங்க விரிச்சம் இவங்களுக்கு போய் நிற்கும் போதுன்னு தெரியும் ஐயோ தப்பா வாழ்ந்துட்டேன் போடுறதுக்கு உதவி செஞ்சவன் இன்னைக்கு திரும்பி கூட பார்க்கணும் போனை எடுக்க மாட்டேங்க போனை சுவிச் ஆஃப் பண்ணி வச்சுட்டான் பிளாக் லிஸ்ட்ல போட்டான் நம்ம கேட்டா கொடுக்க மாட்டேங்க அப்படின்னு காலம் இப்படி எல்லாம் அனுபவிட்டிக்கிறீங்க பத்து வருஷமா இது எல்லாம் மாறி நல்லது நடக்கிறதுக்கு குரு பயிற்சி சப்போர்ட் தான் இதுல உங்களுக்கு தசாபுத்தியும் நல்லா ஒத்துழைச்சு உங்க ஜாதக சுய ஜாதகம் பிறந்த பிறகு இல்லைங்களா அந்த ஜாதகமும் வலிமை பெற்று விட்டால் அந்த குரு பயிற்சி பொற்காலம் சரி ஜாதகமே வலிமை இல்லைன்னா குரு பயிற்சி வேலை செய்யலாம் வேலை செய்யும் நீங்க கஷ்டப்பட்டு இருந்தீங்கன்னா கஷ்டத்தை குறைக்க உதவும் போராடிட்டு இருந்தீங்கன்னா போராட்டத்தை குறைக்க உதவும் நெருக்கடியா இருந்தீங்கன்னா நெருக்கடி குறையும் அவமானமா இருந்தீங்கன்னா அவமானம் குறையும் தீருதோ இல்லையோ கண்டிப்பா கஷ்டம் குறையும்ங்கிறது இதுல நீங்க மைண்ட்ல வச்சு வெறிச்சிக்கிறதுக்கு ஜென்ரலா அந்த வேலை நல்லபடியா நடக்கும் இத வந்து நீங்க உத்வேகமா ஆரம்பிச்சு டெவலப் பண்ணி போயிட்டே ஒரு கிடைச்சே தீரும் அதுல எந்த மாற்றமும் இல்லை விஸ்வரூப வெற்றி ஒரே வரி குரு அருள் உங்களுக்கு என்னைக்கு இருக்கும் நீங்க விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் விருச்சிக ராசி விருச்சிக லக்ன அன்பர்களுக்கு குரு யோகாதிபதியே அவர் யோகத்தை செய்ய கடமைப்பட்டவர் நீங்க கீழே ரொம்ப சுருண்டு விழுந்திருந்தா கூட உங்க தூக்கி நிப்பாட்டுக்கு குரு மறைமுகமா சப்போர்ட் பண்ணுவாரு அதை மட்டும் நீங்க மறந்துடாது ஏதாவது ஒரு குருமார்களை கூட பிடிச்சிங்க போகர் கருவூரார் திருமூலர் யாரை பிடிக்குது கும்பிடுது ராகவேந்திரர் சதாசிவ பிரம்மேந்திரார் மகாபெரியவர் யோகிராம் சுரத்குமார் சேஷாத்திரி மகரிஷி யாரையெல்லாம் உங்களுக்கு பிடிக்குமோ அவங்களெல்லாம் அங்க வேண்டி நிச்சயமாக குரு ஆசீர்வாதம் உங்களை காப்பாற்று குரு அருள் பெரிய அருள் அந்த அருள் உங்களுக்கு எப்பவும் உண்டு மீண்டும் ஒரு நல்ல பதிவை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்வாளர்கள்